வணக்கம் நண்பர்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து Group 4 நியூ சிலபஸில் பொதுத்தமிழ் யூனிட் 1ல் இருக்கக்கூடிய லகர ழகர வேறுபாடுக்கான நோட்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரித்து எழுதுதல். இந்த பிரித்து எழுதுக பார்த்திங்கன்னா ஓல்டு புக் தமிழில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 6ஆம் வகுப்பு. தமக்குரியர், தமக்கு ப்ளஸ் உரியர். அன்பீனும், அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமை. வழக்கென்ப, வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு, புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை, தரம் கூட்டல் இல்லை. அன்பகத்தில்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர். இரும்பாணிகள், இரும்பு கூட்டல் ஆணிகள். கொல்லருளை, கொல்லர் கூட்டல் உலை. வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை. நாற்றிசை, 4 ப்ளஸ் திசை. ஆற்றுணா, 6 ப்ளஸ் உணா. அறிவுடையார், அறிவு கூட்டல் உடையார். நாடில்லை, நாடு கூட்டல் இல்லை. பலரில், பலர் கூட்டல் இல். புறநானூறு, புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. இனிதீன்றல், இனிது கூட்டல் ஈன்றல். இரட்டுறு மொழிதல், இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல். அஃதுடையார், அஃது கூட்டல் உடையார். இதோட 6ஆம் வகுப்புக்குரிய பிரித்து எழுதுக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பிற்குரிய பிரித்து எழுதுக. யாதெனின், யாது கூட்டல் எனின். பொய்யாதொழுகின், பொய்யாது கூட்டல் ஒழுகின். புறந்தூய்மை, புறம் கூட்டல் தூய்மை. யாதொன்றும், யாது கூட்டல் ஒன்றும். பயக்குமெனின், பயக்கும் கூட்டல் எனின். மக்கட்கெல்லாம், மக்கட்கு கூட்டல் எல்லாம். பிணியின்மை, பிணி கூட்டல் இன்மை. குலனுடைமை, குலன் கூட்டல் உடைமை. என்பணிந்த, என்பு கூட்டல் அணிந்த. திருவாரூர் நான்மணி மாலை, திருவாரூர் ப்ளஸ் 4 ப்ளஸ் மணிமாலை. பூங்கோயில், இது எப்படி பிரித்து எழுதலாம்? பூ ப்ளஸ் கோயில். புடைத்தென்னார், புடைத்து கூட்டல் என்னார். என்றுருகுவார், என்று கூட்டல் உருகுவார். அழுக்கில்லா, அழுக்கு கூட்டல் இல்லா. அறிவுண்டாம், அறிவு கூட்டல் உண்டாம். விலை இல்லா, விலை கூட்டல் இல்லா. செவ்விதழ், செம்மை கூட்டல் இதழ். அணிவதால் அல்லவோ, அணிவதால் ப்ளஸ் அல்லவோ. உடற்குண்டாம், உடற்கு கூட்டல் உண்டாம். நேர் இங்கே, நேர் கூட்டல் இங்கே.
சேமமுற சேமம் கூட்டல் உற. தேசமெல்லாம் தேசம் கூட்டம் எல்லாம். பருவப்பெண் பருவம் ப்ளஸ் பெண். கலம்பகம் கலம் ப்ளஸ் பகம். நெற்கதிர் நெல் ப்ளஸ் கதிர். மண்ணுண்டோ மண் கூட்டல் உண்டோ. நின்னடி நின் கூட்டல் அடி. நிலவும் உண்டோ நிலவும் ப்ளஸ் உண்டோ. கசடற கசடு ப்ளஸ் அற. மணற்கேணி மணல் ப்ளஸ் கேணி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். கண் நிறைந்த கண் கூட்டல் நிறைந்த. இதிலிருந்து 8th standard பார்க்க போகிறோம் நம்ம. பசும்பொற்சுடர் பசுமை ப்ளஸ் பொன் ப்ளஸ் சுடர். செயற்கரிய செயற்கு ப்ளஸ் அரிய. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று. நட்பன்று நட்பு கூட்டல் அன்று. ஆறுய்த்து ஆறு கூட்டல் உய்த்து. பிணியின்றி பிணி கூட்டல் இன்றி. அவையஞ்சான் அவை கூட்டல் அஞ்சான். கண்ணிறைந்தலேருந்து 8th standard Tamil புக்கிலிருந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு மாண்புடையார் மாண்பு கூட்டல் உடையார். பொருளறிவு பொருள் கூட்டல் அறிவு. பேரகராதி பெருமை கூட்டல் அகராதி. கலைச்சொல் கலை ப்ளஸ் சொல். அச்சுக்கலை அச்சு ப்ளஸ் கலை. 96 90 கூட்டல் 6. இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். திணையளவு திணை கூட்டல் அளவு. பனையளவு பனை கூட்டல் அளவு. பசுந்தலை பசுமை கூட்டல் தலை. மாசிலா மாசு கூட்டல் இலா. ஈரிருவர் இரண்டு கூட்டல் இருவர். பைங்குவளை பசுமை கூட்டல் குவளை. செந்தாமரை செம்மை ப்ளஸ் தாமரை. இருபதாண்டு 20 கூட்டல் ஆண்டு. மேம்பாடு அடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின்னணுவியல் மின் கூட்டல் அணு கூட்டல் இயல். மின்னஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். உள்ளங்கை உள்ளம் ப்ளஸ் கை. மலர்க்கரம் மலர் ப்ளஸ் கரம். குவியும் என்று குவியும் கூட்டல் என்று. தாய்மை அன்பின் பிறனை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. செங்கதிரவன் செம்மை கூட்டல் கதிரவன். தாய்மை அன்பு தாய்மை கூட்டல் அன்பு. 5000 5 கூட்டல் 1000. சிறையில் அடைத்த சிறையில் கூட்டல் அடைத்த. வேடமணிந்து வேடம் கூட்டல் அணிந்து. தென்னாடு தெற்கு ப்ளஸ் நாடு. செய்தித்தாள் செய்தி கூட்டல் தாள். ஓரிடம் ஓர் கூட்டல் இடம். மெய்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். உடம்பார் உடம்பு கூட்டல் ஆர். ஒன்றுற ஒன்று கூட்டல் உற. முத்திடல் முத்து கூட்டல் இடல். கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு. அரங்கேற்றம் அரங்கு கூட்டல் ஏற்றம். நாடகக்கலை நாடகம் ப்ளஸ் கலை. நூற்றாண்டு நூறு கூட்டல் ஆண்டு. ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். கதையழகு கதை கூட்டல் அழகு.
எளிதென்ப எளிது கூட்டல் என்ப. பண்புடைமை பண்பு கூட்டல் உடைமை. மக்களொப்பு மக்கள் கூட்டல் ஒப்பு. பயனுடையார் பயன் கூட்டல் உடையார். பண்புடையார் பண்பு கூட்டல் உடையார். கண்டுளம் கண்டு கூட்டல் உளம். கண்டபோதெல்லாம் கண்டபோது ப்ளஸ் எல்லாம். பசியறாது பசி கூட்டல் அறாது. வீடுதோறு அறிந்தும் வீடுதோறும் ப்ளஸ் இரந்தும். வானியல் வான் கூட்டல் இயல். ஐம்பூதம் ஐந்து கூட்டல் பூதம். வானூர்தி வான் கூட்டல் ஊர்தி. பழந்தமிழர் பழமை ப்ளஸ் தமிழர். மாசற மாசு கூட்டல் அற. தன்னினம் தன் கூட்டல் இனம். தலைவனென தலைவன் கூட்டல் என. அரும்பணி அருமை கூட்டல் பணி. தனித்தமிழ் தனி கூட்டல் தமிழ். நன்றி உணர்வு நன்றி கூட்டல் உணர்வு. தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. செந்தமிழ்ச் செல்வி செம்மை கூட்டல் தமிழ் கூட்டல் செல்வி. சண்பகக்காடு சண்பகம் ப்ளஸ் காடு. போதவிழ் போது கூட்டல் அவிழ். உயிரென உயிர் கூட்டல் என. வனந்தொறும் வனம் கூட்டல் தோறும். அருந்திறல் அருமை கூட்டல் திரள். ஒற்றைக்கால் ஒற்றை ப்ளஸ் கால். ஒன்றை ஒன்று ஒன்றை கூட்டல் ஒன்று. புகலிடம் புகழ் கூட்டல் இடம். ஐம்பூதங்கள் ஐந்து கூட்டல் பூதங்கள். காட்டுயிரிகள் காடு கூட்டல் உயிரிகள். சிற்றாறு சிறுமை கூட்டல் ஆறு. பிள்ளைத்தமிழ் பிள்ளை கூட்டல் தமிழ். அமுத கிரணம் அமுதம் கூட்டல் கிரணம். இதோட 8th standard old Tamil book முடிஞ்சிருச்சு. அடுத்தது 9th standard old Tamil புக்கில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக பார்க்கலாம். தாம் உள தாம் கூட்டல் உள. விளையாட்டுடையார் விளையாட்டு கூட்டல் உடையார். அழகிலா அழகு கூட்டல் இலா. சரணாங்களே சரண் கூட்டல் நாங்களே. அற்குற்ற அல்கு கூட்டல் உற்ற. பூட்டுமின் பூட்டு கூட்டல் மின். வாயினிர் வாயின் கூட்டல் நீர். வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. எழுந்தெதிர் எழுந்து கூட்டல் எதிர். அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக. இயல்பீராறு இயல்பு கூட்டல் இரண்டு கூட்டல் ஆறு. நா தொலைவு இல்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. பிணி நோயுற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர். தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி. உண்டென்று உண்டு கூட்டல் என்று. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். ஒருவர்க்கு ஒருவன் கூட்டல் கு. இழிவன்று இழிவு கூட்டல் அன்று. சால்பென்னும் சால்பு கூட்டல் என்னும். ஈண்டிணையான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். காண்டகு கான் ப்ளஸ் தகு. சேவடி செம்மை ப்ளஸ் அடி. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. தன்னறிய தன் கூட்டல் அறிய.
தவிப்பெய்தி தவிப்பு கூட்டல் எய்தி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. மனநலம் மனம் கூட்டல் நலம். இருப்பு முளை இரும்பு கூட்டல் முளை. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. எடுத்துரைக்கும் எடுத்து கூட்டல் உரைக்கும். பங்கிட்டார் பங்கு கூட்டல் இட்டார். எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார். என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. இதோட 9th standard முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து 10th standard. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி. எள்ளறு எள் கூட்டல் அறு. அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். பெரும்பெயர் பெருமை கூட்டல் பெயர். அவ்வூர் ஆ கூட்டல் ஊர். புகுந்தீங்கு புகுந்து கூட்டல் ஈங்கு. பெண்ணணங்கு பெண் கூட்டல் அணங்கு. நற்றிரம் நன்மை கூட்டல் திறம். காற்சிலம்பு கால் ப்ளஸ் சிலம்பு. வெளி உலகில் வெளி கூட்டல் உலகில். எவ்விடம் ஏ கூட்டல் இடம். ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும். அங்கண் அம் ப்ளஸ் கண். பற்பல பல ப்ளஸ் பல. புன்கண் புன்மை ப்ளஸ் கண். மென்கண் மென்மை ப்ளஸ் கண். அருவிலை அருமை கூட்டல் விலை. நன்கலம் நன்மை ப்ளஸ் கலம். வந்தணைந்த வந்து கூட்டல் அணைந்த. எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும். செலவொழியா செலவு கூட்டல் ஒழியா. வழிக்கரை வழி ப்ளஸ் கரை. எங்குறைவீர் எங்கு கூட்டல் உறைவீர். திருவமுது திருக்கூட்டல் அமுது. மனம் தழைப்ப மனம் கூட்டல் தழைப்ப. கண்ணருவி கண் கூட்டல் அருவி. உடம்பெல்லாம் உடம்பு கூட்டல் எல்லாம். நற்கரிகள் நன்மை ப்ளஸ் கரிகள். இன்னமுது இனிமை ப்ளஸ் அமுது. வாளரா வாள் கூட்டல் அரா. அங்கை அகம் ப்ளஸ் கை. நான்மறை நான்கு ப்ளஸ் மறை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. பாவிசை பா கூட்டல் இசை. நாற்கரணம் நான்கு ப்ளஸ் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொருள் நான்கு ப்ளஸ் பொருள். செவி அறுத்து செவி கூட்டல் அறுத்து. இளம் கனி இளமை கூட்டல் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் கூட்டல் உண்டு. பிணி அறிவோம் பிணி கூட்டல் அறியோம். எந்நாளும் ஏ கூட்டல் நாளும். நாமொன்றும் நாம் கூட்டல் என்றும். தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. பெருக்கெடுத்து பெருக்கு கூட்டல் எடுத்து. உள்ளுறை உள் கூட்டல் உறை. நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அவ்வழி ஆ கூட்டல் வழி. இருவிழி இரண்டு கூட்டல் விழி. வெள்ளெயிறு வந்து வெண்மை கூட்டல் எயிறு. கரிக்கோடு கரி ப்ளஸ் கோடு. பெருங்கிரி பெருமை கூட்டல் கிரி. எண்கிணங்கள் வந்து எண்கு கூட்டல் இனங்கள். வீழ்ந்துடல் வீழ்ந்து கூட்டல் உடல். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை. பெருவரி பெருமை கூட்டல் வரி. பெருஞ்சிரம் பெருமை கூட்டல் சிரம். தண்டளிர் பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். திண்டிறல் திண்மை கூட்டல் திரள். பணிந்திவர் பணிந்து கூட்டல் இவர். பற்றில்லேன் பற்று கூட்டல் இல்லேன். போன்றிருந்தேன் போன்று கூட்டல் இருந்தேன். கண்ணிரண்டு கண் கூட்டல் இரண்டு. ஓரிரவு ஓர் கூட்டல் இரவு. கலம்பகம் கலம் ப்ளஸ் பகம்.
மொத்தமாக 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை மட்டும் 236 பிரித்து எழுதுக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.